அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான எமது ஊடகத்தில் வெளியாகிய செய்திகளின் சாராம்சம். மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம், வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. பத்து அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான நிர்ணய விலையை அமுல்படுத்த நடவடிக்கை. கொரோனா தொற்றால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி பதினொன்றாக அதிகரிப்பு. இலங்கைக்கு எதிராக முஸ்லிம் நாடுகளும் குரல் கொடுக்க வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் வேண்டுகோள். திருகோணமலையில் கேப் வாகனம் மற்றும் முச்சக்கர வண்டி மோதி விபத்துக்குள்ளானதில் முச்சக்கர வண்டி சாரதி உயிரிழப்பு. மட்டக்களப்பு வாழைச்சேனையில் நண்பனின் மோட்டார் சைக்கிளினை பயன்படுத்தி திருட்டில் ஈடுபட்ட நபர் சிக்கினார். மட்டக்களப்பின் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவருக்கு தேசிய கண்டுபிடிப்பு சகசக் நிமபும் இரண்டாயிரத்தி இருபது போட்டியில் விருதுகள். சாய்ந்தமருது வைத்தியசாலை பொறுப்பதிகாரியாக வைத்தியர் அஸ்வத் நியமனம். கொரோனாவும் மனித குலத்தின் திட சங்கற்பமும் ஒரு வருட அனுபவத்தில் கற்றவை, மருத்துவர் சி ஜமுனானந்தன். மட்டக்களப்பு மக்களுக்கு கிழக்கு சுகாதார சேவைகள் பணிப்பாளர் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் முதலாவது பாராளுமன்ற அமர்வு ஐந்தாம் திகதி, ஊடகவியலாளர்களுக்கும் அனுமதி. படைப்புழு தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கும் சோள பயிர்ச்செய்கை விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க நடவடிக்கை. பொத்துவில் பானமையில் அதிகாரிகள் பொதுமக்கள் முறுகல், குழப்பத்தில் ஐவர் கைது, முச்சக்கர வண்டிகளும் கைப்பற்றல். உறவுகளுக்கு கரங்கொடுப்போம் அமைப்பினரால் வறிய மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைப்பு. திருகோணமலையில் கடந்த பனிரெண்டு மணி நேரத்தில் பதிமூன்று கொரோனா நோயாளர்கள். திருகோணமலையில் மொத்த எண்ணிக்கையும் நூற்றி அறுபதாக அதிகரிப்பு. ஏறாவூர் நகரசபையின் மீண்டெழும் செலவுகளுக்கு மாத்திரம் செயலாளருக்கு அனுமதி. பிள்ளைகள் பிறக்கும் போதே தேசிய அடையாள அட்டை இலக்கம், அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் ஆலோசனை. சந்தை பிரச்சினையினால் பொத்துவிலில் கைகலப்பு, இராணுவம் போலீசார் தலையிட்டு முடிக்கப்பட்டது. மட்டக்களப்பில் ஒரே சூழில் இரு கன்றுகளை ஈன்ற பசு, வழமைக்கு மாறான நிகழ்வு என்கிறார் பராமரிப்பாளர். கல்முனை தெற்கு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் நூற்றி எண்பத்தி ரெண்டு பேருக்கு கொரோனா தொற்று, விரைவில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர நடவடிக்கை. மாகாண சபை தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் இணைய தயாராக உள்ளோம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவிப்பு. மண்முனை தென்மேற்கு பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட வர்த்தக நிலையங்களில் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாத வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக நடவடிக்கை.
மட்டக்களப்பு சின்ன புல்லுமலையில் வீடு ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பெருமளவான வெடிபொருட்கள் மீட்பு. நிவாரண பணிக்காக மூன்றரை கோடி ரூபாய் நிதி மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. பிரதேச செயலாளர் எம் எம் நசீர் தெரிவிப்பு. மட்டக்களப்பு நகருக்குள் நாளை முதல் சுகாதார நடைமுறைகளுக்கு அமைய வர்த்தக நிலையங்களை திறக்க அனுமதி. மீறினால் சட்ட நடவடிக்கை. மட்டக்களப்பு புதூர் பிரதேசத்தில் ஒரு கோடி செலவில் புதிய வீதி ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் திறந்து வைத்தார். நாளை முதல் தனிமைப்படுத்தலில் இருந்து விடுவிக்கப்படும் பகுதிகள் தொடர்பான அறிவிப்பு வெளியாகியது. பதினைந்து நாட்களுக்கு மேலாக அழுக்கான வெள்ள நீருக்கு மத்தியில் வாழும் நாவற்குடா கிழக்கு மக்கள். எனக்கு எதிரான போராட்டம் எதிரணியால் சோடிக்கப்பட்ட அரசியல் நாடகம். தவிச்சாளர் எம் எஸ் எம் பாசித். கொரோனா தொற்றிலிருந்து குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தேழாயிரத்தை கடந்தது. கொரோனா தொற்றுக்குள்ளான மேலும் இருநூற்றி பதினைந்து பேர் அடையாளம். மொத்த எண்ணிக்கை நாற்பத்தி நாலாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி மூன்றாக அதிகரிப்பு. மேற்படி செய்திகள் தொடர்பான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot V T N news dot com எனும் இணையதளத்தை பார்வையிடவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.